ஒரு wait, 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 wait. இருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. பிரஸ்மீட், பத்திரிகையாளர் சந்திப்பு. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் செய்யக்கூடியவர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. அந்த பிரஸ் மீட்டை, அந்த பத்திரிகையாளர்களை அவங்க சந்திச்சு பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விக்கு அவங்க எந்த மாதிரி பேசுறாங்கிறத வச்சுதான் ஒரு நபருடைய, ஒரு தலைவருடைய மதிப்பு என்ன, அவருடைய சிந்தனை என்ன, அவருடைய செயல்பாடு என்னவா இருக்க போகுதுங்கிறத நம்ம எடை போட முடியும். ஏன்னா நான் ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்வேன்னு ஒருத்தருக்கு விளக்கம் கொடுத்து பேச தெரிலனா அவர் எப்படி செய்வார்? இப்படிலாம் செய்வேன் அப்படின்னு அவருக்கு சொல்லக்கூட தெரியல அப்படின்னா, மக்களுடைய பிரச்சனை இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு பத்திரிகையாளர் கேட்கும்போது அதற்கு அவங்க விளக்கம் கொடுக்க தெரியலனா, அதற்கு அவங்க நிலைப்பாடு எடுக்க முடியல அப்படின்னா அவர் எப்படிங்க தலைவராக இருப்பாரு? பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வருமே, அந்த பிரச்சனைகள்லாம் எப்படி அவர் நிலைப்பாடு எடுப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். அந்த மாதிரி சமீபத்தில் பிரஸ் மீட் போன்ற, அதாவது மாணவர்களோடு கலந்துரையாடல் அப்படிங்கிற போன்ற ஒரு நிகழ்ச்சி மின்னம்பலம் அப்படிங்கிற ஊடகத்தில் முன்னெடுக்கப்படுகிறது. அந்த நிகழ்ச்சியில வந்து மாணவர்கள் இருக்காங்க. அங்கே அண்ணன் சீமான் அவர்கள் போயிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மாணவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அதே போல தவெக தரப்புல இருந்து நிர்மல்குமார் போயிருக்காப்புல, அவரும் பதில் சொல்லியிருக்காப்புல. அதே போல திமுக தரப்புல இருந்து ஆ ராசா போயிருக்காப்புல, அவரும் பதில் சொல்லியிருக்காப்புல. இதுல என்னன்னா, அண்ணன் சீமான் அவருடைய கேள்வி பதில் நீங்க இருக்கு போய் பாருங்க மின்னம்பலம் சேனல்ல. அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்கு, அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் எந்த மாதிரி பேசியிருக்காருங்கிறத போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கட்சியுடைய தலைவர். அப்படியே நீங்க திமுக பக்கம் வாங்க, ஆ ராசா இருக்கிற அண்ணன் ஆ ராசா, அண்ணன் ஆ ராசா அவர்கள் எந்த மாதிரி பதில் சொல்றாருங்கிறதையும் பாருங்க. தவெக தரப்பு வந்து நிர்மல்குமார் இருக்காரு, அவர் எந்த மாதிரி பதில் சொல்றாங்கிறத பாருங்க. இப்போ திமுக ஆ ராசா இருக்காருல்ல, அண்ணன் ஆ ராசாட்ட கேட்கக்கூடிய கேள்வி, இந்த மாதிரி மணிப்பூர்ல நடந்த கலவரத்திற்கு மோடி ஏன் போகல, மோடியை நீங்க வந்து விமர்சிச்சு பேசுறீங்க, ஆனா வேங்கை வயலுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதுக்கு போகல அப்படின்னு ஒரு மாணவர் கேள்வி கேட்கிறாப்புல. அதற்கான ஆ ராசா கடுப்பாய், என்னடா ஐயோ நல்லா கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டுவிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் இல்லை கைத்தட்டாதீங்க. அவர் மாணவர் கேள்வி கேட்ட உடனே கைத்தட்டிட்டாங்க எல்லாரும், ஐயோ சிக்கிட்டாப்லப்பா ஆ ராசா அப்படின்னு. உடனே ஆ ராசா கடுப்பாகி கைத்தட்டோன்னே, இருங்க அது இது ஒன்னா அது இது ஒன்னா அப்படின்னு கொந்தளிச்சு அது வேற மாதிரி இது வேற மாதிரின்னு ஒரு உருட்டை உருட்டுறாப்புல. உண்மையிலேயே மாணவர் நல்லா கேள்வி கேட்டாப்புல. இருந்தாலும் இன்னொரு கேள்வியை சேர்த்து கேட்டு இருந்திருக்கலாம். மணிப்பூர் விடுங்க, தமிழ்நாட்டுக்கு வாங்க. கரூர்ல விஜயுடைய பரப்புரை கூட்டத்தில் 41 பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த 41 பேரை இரவோடு இரவாக போய் பார்த்தா ஐயா ஸ்டாலின் அவர்கள், திமுக அமைச்சர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் இருக்காப்புலயே, இவர் வெளிநாடு போறதாப்புல, துபாய்க்கு போறதா நினைக்கிறேன். அதை விட ஃப்ளைட் டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டு வந்தாப்புல கரூருக்கு. இரவோடு இரவாக 41 பேர் உயிரிழந்துட்டான்னு தெரிஞ்சவொடனே உடனடியாக கரூருக்கு வந்த இந்த ஐயா ஸ்டாலின், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள்லாம் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போகவில்லை, ஏன் போல? நீ அந்த கேள்வி கேட்டு இருந்திருக்கணும். அந்த கேள்வி கேட்டதானா சிக்கிரி பாபல வாசமா நாராசா பதில் பேசிருக்க முடியும். இதுக்கு மணிப்பூர், இதுக்கு மணி இல்லாத போர் அப்படி இப்படின்னு சொல்லி ஆத்துறாங்கல்ல. ஆனா வேங்கை வயலுக்கு நீங்க அதை விட்டுருங்க, இங்க வாங்க கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு அங்க ஏன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் பார்க்கல? உங்க ஆட்சி தானே.
உங்க ஆட்சியில காவல்துறையுடைய தோல்வி, உளவுத்துறையோட தோல்விதான் அங்க நடந்த சம்பவங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்களா, இல்ல எதுக்கு என்ன முட்டு கொடுக்க போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டு அந்த மாணவர் கேட்டிருந்தாருன்னா பதிலே சொல்ல முடியாம தலைதறிச்சு போய் கூட ப்ரெஷர் ஆகி யாராவது திட்டி விட்டுருப்பாப்புல நாராசா. இதை தெரியுதுங்க திமுகவுடைய இரட்டை நாடகம். அதாவது இந்த தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே மிகவும் கேவலமான ஆட்சி என்றால் இந்த ஆட்சி தான். இந்த ஆட்சியை ஒப்பிடும்போது, ஐயா ஸ்டாலினுடைய ஆட்சியை ஒப்பிடும்போது கருணாநிதி ஆட்சி எவ்வளவோ மேல் அப்படின்னு தோணும். இவ்வளவு கொடுமை, அனுதினமும் எவனா ஒருத்தன் வெட்டுறான், குத்துறான், கஞ்சா புழக்கம் அதிகமாயிருச்சு, காவல் போராடணும்னு வச்சுக்கலேன், காவல்துறை அடிச்சு ஏத்துறாங்க, போராட கூட உரிமை கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல போராட முடியும், அதிமுக அரசு எடுத்து போராட முடியும். இது திமுக ஆட்சியில் அதுவும் முடியல. அவ்வளவு கொடுமையான ஆட்சி. இதெல்லாம் ஒரு ஆட்சியை ஏன் போல பையன் நான் ஆராசா நான் கேட்கிறேன். கரூருக்கு போனீங்க இரவோடு இரவா அவங்க முதலமைச்சர்லாம், அதே முதலமைச்சர் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வரல? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க, திமுக காரன் பதில் சொல்லு. உங்க ஆட்சியில கள்ளச்சாராயம் காய்ச்சறான், அசிங்கமா இல்லையா? அரசாங்கத்துக்கு தெரியாம உளவுத்துறைக்கு தெரியாம கள்ளச்சாராயம் காய்ச்சறானா பதவி விலகிருங்கிறேன். எதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க? உங்களுடைய நிர்வாக தோல்விங்கிறத ஒத்துக்குங்க. அடுத்து அவர் சொல்றாப்புல, பொது தொகுதி கலைஞர் அவர்களே என்னை பொது தொகுதி நிக்க சொல்லுவார், நான் தான் வேணான்ட்டு போனேன் அப்படிங்கிறாப்புல. இதான் மனசாட்சியோட பேசணும். விசிகாவுடைய துணை பொதுச்செயலாளர் வன்னியரசு சொல்றாப்புல, நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா கேட்டார் ஐயா கருணாநிதி அப்படின்னு யார் சொல்றா? வன்னியரசு சொன்னாரு. அந்த மாதிரி சாதி பார்த்து தான் வேட்பாளர் நிறுத்துவது. நான் கேட்கிறேன், முதலமைச்சராக ஐயா ஸ்டாலின் இருக்காரு, ஏன் அவர் ஒடுக்கப்பட்ட மக்கள் சமூகத்திலிருந்து, ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் இருந்து யாராவது ஒருத்தரை, இப்போ ஒன்றும் இல்லை, அண்ணன் திருமா இருக்காருங்க, அண்ணன் திருமா விட அவர் ஐயா ஸ்டாலின் ஒரு அறிவார்ந்த நபர் சொல்லுங்க, ஏத்துக்கிறீங்களா நீங்களே? ஆனால் ஆராசுக்கு தெரியும்ல, ஏன் நம்ம திருமாவளவனை துணை முதலமைச்சர் அறிவிக்க முடியாதா? ஏன் அவன் மகன் தான் திருப்பி துணை முதலமைச்சர் வரணுமா? இதை கேட்க முடியுமா யாராச்சும்? இந்த மாதிரி நிலையில தான் அந்த திமுக கட்சியே இருக்கு. சாதி பார்த்து வேட்பாளர் நிறுத்துவது, சாதி பார்த்து செயல்படுவது, நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமாங்கிறது, ஓசி பஸ்ஸுங்கிறது திமிரு. அப்படியே பண்ணையார்கள் கட்சிங்க அது, பண்ணையார்கள் கட்சி. ஆனா ஒண்ணுங்க, இது போல இன்னைக்கு வந்து இப்போ ஆராசாவது பூசி முடிகிறோம்ல, இதே மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் நிற்க வச்சு யார் வேணா என்ன கேள்வி வேணா கேட்கலாம் அப்படின்ற மாதிரி நல்லா இருந்துச்சுன்னா என்ன யோசிச்சு பாருங்க, முடிஞ்சிடும். ஒரு லைவ் ஷோ பண்ணணும், லைவ் டிபேட் நடத்தணும், எல்லாத்தையும் உட்கார வச்சு எல்லா கட்சியோட தலைவர்கள், இப்போ திமுக கூட்டணியா, திமுக கூட்டணியோட தலைவர் யாரு வாங்க உட்காருங்க, அதிமுக கூட்டணியா, அதிமுக கூட்டணி தலைவர் யாரு வாங்க, இப்போ தவெக இருக்கா, தவெக கூட்டணி நிற்கிதா, அதோட தலைவர் யார் வந்து உட்காருங்க, அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழ் கட்சியா உட்காருங்க. ஒரு நாள் முழுவதும் யார் வேணா யார்கிட்ட வேணா என்ன கேள்வி வேணா கேட்கலாம், அரசியல் சார்ந்த கேள்விகள் அப்படிங்கும்போது அப்படி இப்படி ஒரு நிகழ்ச்சி ஒரு நடந்துச்சுன்னா அதோட முடிஞ்சு, நாம் தமிழர் கட்சி தான் அதிகாரத்துக்கு வரும். ஏன்னா இவங்க செய்த செயல்பாடுகள், இவங்களுடைய நடவடிக்கைகள் இதெல்லாம் வச்சே கேள்வி கேட்கும்போது பதில் சொல்ல முடியாது. சரி, இந்த திமுக ஒரு பக்கமா நிர்மல்குமார் இருக்காப்புல, அவர்கிட்ட வந்து நம்ம பல பல முறையாக நம்ம இந்த கேள்வி வச்சுட்டு தான் இருக்கோம், முன் வச்சுட்டு தான் இருக்கோம். இதுக்கு எவனும் பதில் சொல்ற மாதிரி தெரியல. ஊழல் ஒழிக்க போகிறோம், லஞ்சத்தை ஒழிக்க போகிறோம் அப்படின்ட்டு தாவேக்காரங்க பேசிட்டு இருக்காங்க. எப்படிப்பா 200 டிக்கெட்டை வந்து 2000 ரூபாய்க்கு விற்கிறீங்க? ஜனநாயகம் படத்திற்கான டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு விற்கிறீங்க. வேணா 10,000 வரைக்கும் போனதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. சரி, விற்கிறீங்க. நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கே வரல. ஆனால் உங்கள் கட்சிக்காரன் என்ன பண்ணுறான்? தாவேக்காரன் முதல் ரசிகர் மன்ற ஷோ எங்களுக்கு FTFC எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக எல்லா டிக்கெட்டையும் வாங்கி வச்சுக்கிட்டு யாருக்கெல்லாம் டிக்கெட் வேணுமோ தவெக தொடர்பு கொள்ளு, தவெக பொறுப்பாளர்கள் தொடர்பு கொள்ளு, அவன் பார்த்து எவ்வளோ கொடுக்குறானோ அதான் உனக்கு வந்து டிக்கெட் அப்படின்ற அளவுக்கு விற்பனை பண்ணுறாங்க. இந்த ஊழலே ஒழிக்க முடியாத உங்களால், இந்த கரப்ஷனையே உங்களால் ஒழிக்க முடியல அப்படின்னா நீங்கள் எப்படி ஆட்சிக்கு வந்து என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற கேள்வி தானே நியாயமானது. இதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கணும்? அது நாங்கள் செய்யலைங்கிறாரு. நாங்கள் செய்யலை. தேட்டருக்காரங்க எப்படி தேட்டருக்காரங்க பண்ணுவாங்க? ஏங்க தாவேக்காரன் வெளிப்படையாக பண்ணுறாங்க. அதை 2 ஷோ டிக்கெட் ஃபுல்லாக முழுக்க வாங்கிடுறது, காலையும் மதியம் ஷோவெல்லாம் மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறது. டிக்கெட் வேணுமா தாவேக்காரன் தொடர்பு கொள்ளணும். தொடர்பு கொண்டு அவன் எவ்வளோ சொல்கிறான் டிக்கெட்டு அதை வாங்கிட்டு போய் நம்ம படம் பார்க்கணும். இது செய்கிறாங்களா இல்லையா? அப்படி செய்யக்கூடாது என்று தவெக தலைமையில் உத்தரவு போட்டீங்களா? பிளாக் டிக்கெட் விற்கிறாங்க, அரசு முறைப்படுத்தணுமா? ஏன் நீங்கள் கரப்ஷன் பண்ணுறாங்க உங்க கட்சிக்காரன் கேட்டால் என்ன சொல்லுவான்? இப்போ மொத்தமாக ஒரு 500 டிக்கெட் 500 டிக்கெட் வாங்கி வச்சுக்காங்க. இப்போ காவல்துறை கேட்டான்னு சொல்லுவான், ஏன் நாங்கள் ரசிகர்கள் மொத்தமாக பார்க்க போகிறோம், தவெக சார்பாக மொத்தமாக பார்க்க போகிறோம் அப்படிமா சொல்கிறானா இல்லையா? சொல்கிறான். ஆனால் இங்கிட்ட விற்கிறது 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு 2000 விற்கிறது. வேணும்னா வாங்கிக்கப்பா 2000 ரூபா, என்ன வாங்குறியா இந்தா அப்படிங்கிறது. அப்போ இதையே உங்களால் ஒன்றும் குடிக்க முடியலன்னா நீங்கள் எப்படி ஆட்சிக்கு வந்து நடந்து கிழிப்பீங்க? நடந்து கிழிப்பீங்க. அப்போ நிர்மல்குமார் கதி கலங்கி போய் இங்கே நின்றதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல, முடியாது. இவங்களாம் வந்து ஊழல் ஒழிக்க போகிறாங்க அப்படிங்கிறீங்கன்னா யோசிச்சு பாருங்க. நிர்மல்குமாருக்கே இது நிலைமைனா தவெக தலைவர் விஜய்லாம் வந்து இது போல ஒரு மாணவருடைய கலந்தாய்வுல நின்று அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி நிலைமை வச்சுன்னா என்ன வாவாப்புல தளபதி என்ன வாப்புல? அதனாலதான் பத்திரிகையாளர் மைக்க நீட்டினாலே திரும்பி பார்க்காம ஓடுறாப்புல விஜய். உறவுகளை தெரிந்து கொள்ளுங்கள். மக்களுடைய பிரச்சனையை மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவங்களால வந்து தகுந்த பதில் சொல்ல முடியல, தெரிச்சு ஓடுறாங்கன்னா இவர்கள் எப்படி மக்களுக்கான தலைவராக இருப்பாங்க? மக்களுடைய கேள்வியை அணுகுங்க, எதிர்கொள்ளுங்க. அப்படிதான் நீங்க தலைவராக இருக்க முடியும். இதை பற்றி உறவுகளை உங்களுடைய கருத்து சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.